நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த தொடரில் நாம் பார்க்க போகிறது அதாவது தீபாவளி ஜீரண லேகியம். நான் சின்ன வயசுலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பு பலகை. நாட்டு மருந்து கடையிலலாம் இதை எழுதி வச்சுருப்பாங்க. இதனால் நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், இந்த தீபாவளி பண்டிகையின் போது நிறைய மக்கள், குறிப்பாக ஏழை எளிய மக்கள் அதிகமாக உணவை உண்கிறார்கள். அப்போ அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது ஜீரணமாகலை. அதற்கான அந்த லேகியத்தை காலங்காலமாக விற்றுட்டு வராங்க, நூற்றாண்டு காலமாக விற்கிறாங்க. தீபாவளி எப்போல்லாம் கொண்டாட ஆரம்பித்தாங்களோ அது முதற்கொண்டு இந்த ஜீரண லேகியமும் விற்கிது. இது சரியா அப்படின்னு பார்த்தா மிக மிக தவறானது. உணவை, நல்ல உணவை, சத்தான உணவை நாம் சாப்பிடணும்னு சொல்கிறது எப்படி சரியோ, அதுக்கு இணையாக அளவாக சாப்பிடணுங்கிறது தான் மிக மிக சரியானது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது பழமொழி இல்லைங்களா? அப்போ நீங்கள் நல்ல சத்து உணவை கூட அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா அது உடம்புக்கு கெடுதி தான் செய்யும். ஆனால் நாம் பண்டிகைன்ற பெயரில், அதுவும் ஓய்வான நாளில், உடல் உழைப்பு இல்லாத நாளில் அதிகமாக உணவு சாப்பிட்றது உடம்புக்கு கேடை தான் விளைவிக்கும். ஆனால் பண்டிகை நமக்கு மகிழ்ச்சியானதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் உடம்புக்கு நாம் துன்பத்தை கொடுக்கும்படியான அளவில்லாமல் சாப்பிட்றோம். இது மிக மிக தவறானது. எடுத்துக்காட்டாக, ஒரு கிரைண்டரில் இட்லி மாவு அரைக்கிறதுக்கு நம்ம அரிசி போடுறோம், உளுந்து போடுறோம். குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதிகமாக போட்டால் என்ன ஆகும்? அந்த மிஷின் அரைக்காது, அப்படியே நின்றுடும். அப்போ அதே போல் நம்ம உடல் உறுப்புகளும் உள் உறுப்புகளும் அதோட திறனுக்கு கூடுதலாக நீங்கள் அளவில்லாமல் அதுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அது தன் செயல்பாட்டை நிறுத்திடும், அல்லது குழப்பம் ஏற்பட்டு அது வேறு பக்க விளைவுகளை உருவாக்கும். ஆக நாம் இன்றைக்கு சிந்திக்க வேண்டிய முதன்மையான சிந்தனை எதுன்னு சொன்னால், சிந்திக்க வேண்டியது மட்டும் இல்லை, அதை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டும். நல்வாழ்வு வாழணும், மருந்து இல்லாமல் வாழணும், மருத்துவமனைக்கு போகாமல் வாழணும், மருத்துவரை சந்திக்காமல் வாழணும் ஆசைப்படுற அத்தனை பேரும் அளவான உணவு என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் இன்றைய சிந்தனை. அன்புடன் காஞ்சி முகிலன்.